என் உயிரினும் மேலான அன்ப பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். இகழ்ச்சி புகழ்ச்சி. இகழ்ச்சி என்பது யார் வேணால் சொல்லிடலாம் ஒருத்தரை பற்றி. புகழ்ச்சி என்பது நீ நடந்து கொண்டிருக்கூடிய விதம், நடத்தப்பட்ட விதம், நடந்த விதம், நடக்கக்கூடிய விதம். இதை வச்சு தான் புகழ்ச்சி என்பது உன்னை தேடி வருகிறது, உன்னை தேடி வரும். இகழ்ச்சி சொல்கிறோம் சொல்லிகிட்டே இருக்கட்டும். எப்போதுமே இந்த மனதை ஒரு நிலையாக வச்சுக்கணும். இகழ்ச்சி வந்தாலும் வருத்தப்படக்கூடாது, புகழ்ச்சி வந்தாலும் ஓஹோ நான் நினச்சி அதுக்கேற்ற மாதிரி வாடிடக்கூடாது. இகழ்ச்சிக்கு ஒரு நிலை, புகழ்ச்சிக்கு ஒரு நிலை இல்லை. எது வந்தாலும் இதயத்தை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்துள்ளான் இறைவன். அதுக்கு ராம அவதாரம் ஒரு எடுத்துக்காட்டு. எந்த விதமான சுகதுக்கங்கள் இதயத்தை வந்து தாக்கினாலும் யாதொரு கலங்கமோ கலக்கமோ இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ வழிகாட்டியாக வழிகாட்டி வாழ்ந்து காட்டினார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. எப்படின்னா, நாளைக்கு மகுடம் சூட்ட வரான்னு சொன்னோடனே ராத்திரி அவளை கைகேயால் விபீஷண அரச ஆளணும் அப்படின்ட்டு சொன்ன உடனே மரபு தெரிச்சு காட்டுக்கு போனோன்னு சொல்லிட்டான். அவர் இகழ்ச்சி வந்தாலும் மனசு வருந்தாமல் கவலைப்படாமல் வாழ்க்கை எப்படி வாழ்ந்து காட்டணும். இகழ்ச்சி சொல்கிறவளுக்கு உன்னை பற்றி தெரியாது. புகழ்ச்சியாக பேசுகிற உங்களை பற்றி தெரிஞ்சாலும் தெரியாட்டும் புகழ்ச்சியாக பேச நீ செய்யக்கூடிய செயல், உன்னுடைய வாழ்க்கை, நீ வாழ்ந்த விதம், வாழ்ந்து காட்டக்கூடிய விதம். இகழ்ச்சி என்பது சம்மதா சம்மந்தம் இல்லாத கூட சொல்லிட்டு போயிடலாம். அது அவள் பார்த்தாலா கேட்டாலா நடந்தால் உண்மையானது தெரியாது. புகழ்ச்சி என்பது உண்மையாக இருக்கும், சத்தியமாக இருக்கும், அவள் பார்த்தா இருக்கும், அவள் கேட்டதாக இருக்கும். அவளே நீங்கள் புகழ்ச்சியால் அளவுக்கு அவளுக்கிட்ட நீங்கள் நடந்திருப்பீங்க, அவளை செஞ்சுருப்பீங்க. அதை மாதிரி புகழ்ச்சி நம்மளை தேடி வருது, இகழ்ச்சியும் தேடி வருது. எது வந்தாலும் ஒரு நிலையான மனதை வச்சுக்கணும். கோவில் கோபுரம் எப்படி இருக்குது, வெயில் மழை காற்று குளிர் எல்லாத்தையும் நிலம் மாறலையே, அது மாதிரி மனதை ஒரு நிலைப்படுத்தி இறைவன் ஒருவனே, எது வந்தாலும் நீ எல்லாத்துலேயும் நீ என்ற மனப்பக்குவத்தோடு நாம் வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று இகழ்ச்சிக்கும் ஒரே நிலை புகழ்ச்சிக்கும் ஒரே நிலை என்று வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருப்படிகளே சரணம்.